Panjurli தெய்வங்களின் புராணக் கதை. துளுநாடு கர்நாடகாவின் கடலோரப் பகுதி. பூத ஆராதனை, பூத கோலா அல்லது தெய்வ ஆராதனை என்ற பழமையான வழிபாட்டு மரபை கொண்டுள்ளது. இதில் பஞ்சுர்லி, பன்றி முகம் கொண்ட தெய்வம், மற்றும் குளிகா, குளிகன் அல்லது கோப்ளின் போன்ற தெய்வம் ஆகியவை மிக முக்கியமான தெய்வங்கள். இவை இரண்டும் பெரும்பாலும் ஒன்றாக வழிபடப்படுகின்றன. இவற்றின் கதை துளுநாட்டு நாட்டுப்புறக் கதைகளிலிருந்து பாட்டான்கள் வருவது, சிவன், பார்வதி, விஷ்ணு ஆகியோருடன் இணைக்கப்பட்டுள்ளது. பஞ்சுர்லியின் தோற்றம். ஒரு கதையின்படி பார்வதி தேவி காட்டில் அனாதையாக இருந்த ஒரு சிறு காட்டுப்பன்றி குட்டியைக் கண்டு அதை தன் குழந்தையாக வளர்த்தார். அது வளர்ந்து வலிமையான பன்றியாக மாறியது. ஆனால் அது அதிக சேட்டைகள் செய்ததால் விஷ்ணுவின் வராக அவதாரத்துடன் தொடர்புபடுத்தி பூமிக்கு அனுப்பப்பட்டது. மற்றொரு கதையில் விவசாயிகளின் பயிர்களை காட்டுப்பன்றிகள் அழித்ததால் அவற்றை அமைதிப்படுத்த விவசாயிகள் பஞ்சுர்லி வழிபடத் தொடங்கினர். இதனால் பஞ்சுர்லி பயிர்களையும் காடுகளையும் காக்கும் காவல் தெய்வமாக ஆனார். பஞ்சுர்லி விஷ்ணுவின் வராக அவதாரத்துடன் ஒப்பிடப்படுகிறார். இது நீதி, உண்மை, காடு மற்றும் விவசாயத்தின் காவலர். குளிகாவின் தோற்றம். பார்வதி தேவி சாம்பலில் ஒரு கல்லை கண்டார். சிவபெருமான் அந்த சாம்பலை தண்ணீரில் எறிந்தார். அதிலிருந்து குளிகா என்ற கோப்ளின் ஆவி பிறந்தது. குளிகா பிறந்த உடனே அதிக பசி கொண்டு அழிவு செய்ததால் விஷ்ணு பகவான் அதை சபித்தார் அல்லது கட்டுப்படுத்தினார். விஷ்ணு தன் சுண்டு விரலை கொடுத்து குளிகாவின் பசியை தணித்தார். அதனால் குளிகா விஷ்ணுவின் சேவகனாகவும் தர்மத்தை அமல்படுத்துபவராகவும் ஆனார். குளிகா தீய சக்திகளை விரட்டும் க்ஷேத்திர பாலகன், நிலத்தின் காவலன். இரு தெய்வங்களும் ஒன்றாகும் கதை. ஒரு காலத்தில் பஞ்சுர்லியும் குளிகாவும் ஒரே நிலத்திற்காக சண்டையிட்டனர். அவர்களின் சண்டை பெரிதாகி தேவலோகத்தையே அசைத்தது. அப்போது துர்காதேவி அல்லது ஜலதுர்கைகள் தியானம் செய்து அமைதிப்படுத்தினார். அதன் பிறகு குளிகா பஞ்சுர்லியின் நெருங்கிய தோழனாகவும் வழிபாட்டாளனாகவும் ஆனார். பஞ்சுர்லி கருணை மற்றும் பாதுகாப்பை குறிக்க, குளிகா நீதி அமலாக்கம் மற்றும் தண்டனையை குறிக்கிறார். பஞ்சுர்லி கூறியபடி மனிதர்களை துன்புறுத்துபவர்களை குளிகா அழிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த தெய்வங்கள் துளுநாட்டில் பூத கோலா என்ற ஆண்டு விழாவில் வழிபடப்படுகின்றன. இதில் நடனக்காரர்கள் தெய்வ ஆவேசத்தில் ஆடி ஊர் மக்களுக்கு நீதி வழங்குவர். இந்த மரபு பழங்கால விவசாய சமூகத்துடன் தொடர்புடையது. இப்போது காந்தாரா திரைப்படத்தால் உலக அளவில் பிரபலமானது.